السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, இந்த ரமலானில் இறுதி பத்தில் நம் அனைவரையும் அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறான். இது போன்று எல்லா ரமலானிலும் அந்த ஒவ்வொரு பத்தையும் பயன்பெற்ற அந்த பயனாளிகளில் பட்டியலில் அல்லாஹ் நம்மையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன். இஸ்லாத்துடைய ஆரம்ப காலத்தில் அல்லாஹ் அவனுடைய உதவியை போர்க்களத்தில் கொடுத்துள்ளான். அதுபோன்று ஹுனைன் போரிலும் தன்னுடைய அந்த உதவியை கொடுத்தான். ஆனால் சில விஷயங்கள் கூற வேண்டியது இருக்கிறது. அது என்னவென்றால், பத்ரில் அவனுடைய சஹாபாக்கள் குறைவாக இருந்த பின்பும் அல்லாஹ் அவனுடைய உதவியை கொடுத்தான். காரணம், அவர்கள் அந்த சஹாபாக்கள் அல்லாஹுக்காகவே அவனுடைய ரசூலுக்காகவே அந்த போருக்கு சென்றதற்கு காரணமாக அல்லாஹ் அவனுடைய உதவியை சஹாபாக்களுக்கு கொடுத்தான். அவர்கள் காரணம் அல்லாஹ்வை ரிலாவை நாடியே போனார்கள். ஆனால் ஹுனைனில் அதற்கு மாற்றமாக சில விஷயங்கள் நடந்தது. அதற்கு முன்னால் ஹுனைனினுடைய காரணங்களை கூறுவது கட்டாயம் கடமையாக உள்ளது. ஃபத்தஹே மக்கா ஆன அந்த சிறிய காலங்களிலே ஹுனைன் போர் நடந்தது. ஃபத்தஹே மக்காவில் ஏராளமான இஸ்லாத்தை ஏற்றார்கள். அந்த இஸ்லாத்தின் ஏற்றலில் அதிகமானோர் புதியவர்களாக இருந்தார்கள். அதன் காரணமாக தொடர்ச்சியாக ஹவாசின் கிளையினரும் இந்த சகீப் போன்ற ஏனைய கிளையினர்களுக்கு ஃபத்தஹே மக்காவை அந்த காரணத்து அந்த ஃபத்தஹே மக்காவின் அந்த சம்பவம் மிகவும் கடினமாகவும் அருவருக்கத்தக்கதாகவும் இருந்தது. காரணம், இஸ்லாமியர்கள் மக்காவை வெற்றி கொண்டு விட்டார்கள் என்பதனால். இதனால் ஹுனைனின் பகுதியில் ஹவாசின் கிளையினரும் சகீப் கிளையினரும் இன்னும் ஏனைய கிளையினரும் அவர்களுக்கு எதிராக போர் தொடுக்க படையினரை திரட்டி கொண்டிருந்தார்கள். இந்த விஷயம் அறிந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அவர்களும் படையை திரட்டி கொண்டு ஹுனைன் பகுதிக்கு வருகிறார்கள். அங்கு ஹவாசின் கிளையினர்கள் மாலிக் இப்னு அவுஃப் அவர்களுடைய கீழ் அவரின் தலைமையில் போர் திரட்டுவதற்கு அனைத்தையும் அமைத்துக் கொண்டிருந்தார்கள். சஹாபாக்களும் இங்கு 12,000 பேருடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு கிளம்புகிறார்கள். அதில் 2,000 பேர் மட்டுமே அன்சாரிகளாகவும் முஹாஜிர்களாகவும் இருந்தார்கள். மீதமுள்ள ஏனைய அனைவரும் புதிதாக இஸ்லாத்துக்கு வந்த ஃபத்தஹே மக்காவில் இஸ்லாத்துக்கு வந்தவர்களாகவே இருந்தார்கள். இந்நிலையில் சஹாபாக்கள் அனைவருக்கும் ஒரு ஜோஷ் இருந்தது. அது என்னவென்றால், நாம் இந்த படை அதிகம் உள்ளவர்களாக இருக்கிறோம், அதனால் நம்மை யாராலும் வெல்ல முடியாது, இன்று நாம் தான் ஜெயிக்கப் போகிறோம் என்ற அந்த ஒரு எண்ணம் அவர்களின் மனதில் இருந்தது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதில் நெருடலாக இருந்தது.
இதைத் தொடர்ந்து அங்கு ஹுனைன் பகுதிக்கு உள்ளே நுழைகிறார்கள். எதிர்பாராத விதமாக காபிர்களுடைய தாக்கம் அதிகமாகிறது. அவர்களுடைய தாக்குதலின் காரணமாக சஹாபாக்கள் பின்தங்க ஆரம்பிக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், மாலிக் இப்னு அவுஃப் அதற்கு முன்பதாகவே தன் படையை ஹுனைனுக்குள் கொண்டு வந்து ஆங்காங்கே உள்ள வழிப்பகுதிகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் தன்னுடைய படைகளை அன்பை எய்வதற்கு கைதேர்ந்தவர்களை நிப்பாட்டி வைத்துள்ளார். இந்த அன்பு ஏறும் நேரத்தில் அவர்களை காலாட்படையின் மூலமாக தாக்குவதற்கும் அனைத்து விதமான சகல வசதிகளையும் ஏற்படுத்தியுள்ளார். இதன் காரணமாக சஹாபாக்கள் உள்ளே நுழைந்தவுடன் அவர்களுடைய தாக்குதல் அதிகமானது. இந்த காரணத்தினால் சஹாபாக்கள் பின்தங்க ஆரம்பித்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு கிளம்ப நாங்கள் சிலர் முஹாஜிர்களும் அன்சாரிகளும் சேர்ந்து ஒரு 100 பேருக்குள்ளே மட்டும்தான் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருந்தோம். மற்ற ஏனைய சஹாபாக்கள் அனைவரும் அவர்களுடைய வழியை பார்த்து ஓட ஆரம்பித்தார்கள். பின்பு நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உண்மையான வீரம் அன்று வெளிப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன நபியுன், அன நபியுன் லா கதீப், அனா இப்னு முத்தலிப், நான் நபியாவேன், நான் பொய்யுரைக்கவில்லை, நான் அப்துல் முத்தலிபுடைய மகனாக இருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி தன்னுடைய கோவைக்கரின் மீது ஏறி எதிரிகளை நோக்கி தாக்க கிளம்புகிறார்கள். உடனே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அந்த கோவேறு கழுதையினுடைய கடிவாளத்தை பிடித்து விடுகிறார்கள். சஹாபாக்கள் அனைவரும் ஓடுவதை கண்டு அபூ சுஃபியான் அவர்கள் கூறுகிறார்கள், இவர்கள் விட்டா செங்கடல் வரும் ஓடி விடுவார்கள் போல் இருக்கிறது என்று அவர்கள் ஆச்சரியமாக கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ள உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், அந்த தருணத்தில் வெறும் 100 பேருக்குள்ள மட்டும்தான் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தோம். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, அழையுங்கள், அன்சாரிகளையும் முஹாஜிர்களையும் ஏனைய சஹாபாக்களையும் அழையுங்கள், போருக்கு அழைத்துக் கொண்டு வாருங்கள் என்று சொல்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தன் மேட்டு பகுதியில் ஏறி உரத்த குரலில் அழைக்கிறார்கள். வாருங்கள் அன்சாரிகளே, வாருங்கள் முஹாஜிர்களே என்று அழைக்கிறார்கள். பின்பு அனைவரும் கன்றை கண்டு எப்படி மாடு ஓடி வருமோ அது போன்று படையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி ஓடி வருகிறார்கள். அனைத்து சஹாபாக்களும் ஓடி வருகிறார்கள். யா லப்பைக், நாங்கள் இங்குதான் இருக்கிறோம், நாங்கள் வருகிறோம் என்று ஓடிக்கொண்டே வருகிறார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூட்டம் கூடிய பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய உதவியை எங்களுக்கு அளிப்பாயாக என்று துஆ செய்கிறார்கள். பின்பு ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து எதிரிகளின் பக்கம் நோக்கி வீசி துஆ செய்கிறார்கள். இவர்கள் எதிரிகளுடைய முகமெல்லாம் நாசமாகட்டும் என்று துஆ செய்கிறார்கள். பின்பு எதிரிகளுடைய அந்த தாக்குதல் குறைந்து அவர்கள் பின்தங்க ஆரம்பிக்கிறார்கள். இதற்கப்புறம் தான் இஸ்லாமியர்களுடைய அந்த தாக்குதல் அதிகமானது. பின்பு அந்த போரில் ஹுனைனில் நபி அவர்கள் படை வெற்றி கொள்ளப்படுகிறது. ஒன்று, அல்லாஹ் தாலா இதை பற்றி குர்ஆனில் கூறுகிறான், லக்கது அல்லாஹு ஃபீ மவாத்தின கஸீரத்தின் வ யௌம ஹுனைன். இந்த ஆயத்தில் முழுமையாக கூறுகிறான், அல்லாஹுடைய உதவி பல போர்களில் உங்களுக்கு வந்திருக்கிறது. எப்படி என்றால் நீங்கள் குறைவாக இருந்து பின்னும் அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு முழுமையாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஹுனைனில் அதிகமாக தொகை இருப்ப அதிகமாக நபை இருப்பதின் காரணமாக நீங்கள் கொண்ட பெருமை அது உங்களுக்கு பயனளிக்கவில்லை. இன்னும் இடம் விசாலமாக இருந்தும் உங்களுக்கு நெருக்கமாக இருந்தது. பின்பு நீங்கள் பின்தங்க நேரிவிட்டீர்கள். பின்பு அல்லாஹ் தாலா உண்மையானவர்கள் மீதும் தன்னுடைய நபியின் மீதும் பொறுமையை இறக்கி அவன் உங்களுக்கு உதவியை அளித்தான் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே இறக்கினான். காரணம், அன்று சஹாபாக்கள் தான் பெருமை நாங்கள் அதிகமாக இருக்கிறோம் என்று பெருமை கொண்டதின் காரணமாக அந்த பின்தங்கல் ஏற்பட்டது. காரணம், அல்லாஹ் உதவி நமக்கு இருக்கிறது அவர்கள் நினைக்கவில்லை. ஆனா முன்னாடி சென்ற ஹந்தக்கிலும் பத்ர் போரிலும் அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்று சஹாபாக்கள் போர் தொடுத்தார்கள். அதனால்தான் குறைவாக இருந்தும் அவர்கள் அன்று வெற்றி பெற்றார்கள். இந்த பின்தங்களுக்கு காரணமாகவே அவர்கள் பெருமை கொண்டதாக ஆகிவிட்டது. சஹாபாக்களுக்கே அந்த நிலை என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம். ஆக நாம் இந்த ரமலானில் கடைசி 10 வரைக்கும் வந்துவிட்டோம். இத்தனை நாள் வரை எத்தனை அமல்கள் செய்தோம் தெரியவில்லை. அல்லாஹ்க்காக அதில் அந்த அனைத்து அமலும் செய்தோமா இல்லை பெருமை காட்டும் விதமாக நம்ம செய்தோமா என்று தெரியவில்லை. ஆக இந்த இறுதி பத்தையும் பின்வர இருக்கின்ற அடுத்து நாம் எத்தனை ரமலான் அடைய போகிறோமோ அந்த ஒவ்வொரு ரமலானையும் அல்லாஹ்வுடைய ரிலாவை கொண்டு அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அவனுக்காகவே செய்யக்கூடிய நல்ல அடியார்களாக நம்மையும் உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.